நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் தடைப்பட்டுட்டே இருக்கும். நீண்ட காலமாக திருமண தடை போன்ற பிரச்சனைகள் இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சுபகாரியங்கள் தடைப்படுற குடும்பங்கள்ல எந்த எண்ணெயில் விளக்கேற்றலாம் மேம்?
சுபகாரியம் தடைப்படுதுன்னா அங்கே ஏதாவது சில பித்ருக்கள் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அவங்களும் இந்நேரம் நிறைய ஜோதிடர்களை போய் பார்த்துருப்பாங்க. எப்பவுமே அந்த வீட்டில் எந்த காரியம் லேட் ஆகுதோ, தடைப்படுதோ, நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு லாஸ் ஆயிரும், நிறைய முயற்சி எடுப்பாங்க, அது முடியாது. நீங்கள் வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. இன்னொன்று, அந்த விளக்கேற்றிட்டு அந்த விளக்கு தேய்க்காமல் இருக்கிறது அதை விட தவறு. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கொஞ்சம் விளக்கு தேய்ச்சி கொஞ்சம் நல்லா வைக்கணும். சாம்பிராணி போடுறது, வெண்கடுகு சேர்த்து சாம்பிராணி போடுறது ரொம்ப விசேஷம். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற ஏதோ தடைகள் இருந்தால் அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கடுகு போடணுன்னே அந்த வெண்கடுகு கீழே சிந்தாமல் இருக்கணும். ஏன்னா வெண்கடுகை மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, அது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்கடுகை கீழே சிந்தாமல் சாம்பிராணியில் போட்டு தீபம் காட்டுவது வீட்டுக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியையும் ஐஸ்வர்யத்தையும் கொண்டு வரும்.